மாப்பிள்ளைக்கு மரண தண்டனை. தலைப்பே வித்தியாசமாக இருக்கு இல்லைங்களா? ஆமாம், சுவாரஸ்யமாகவும் இருக்கும். அக்பர் பீர்பாலோட கதை தான் இது. நம்ம அரசர் அக்பருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப செல்லமான ரொம்ப அழகான ஒரு பெண் இருக்கா. அந்த பெண் குழந்தைக்கு ரொம்ப சீரும் சிறப்புமாக அவரை மாதிரியே ஒரு நல்ல பெரிய ராஜ்யத்தோட ஒரு அரசகுமாரனை பார்த்து திருமணம் செய்து வைக்கிறாரு. செல்ல மகள் அல்லவா, அவ கேட்டது கேட்காதுன்னு எல்லாமே வாரி கொடுத்து அன்பு மலையிலேயே அந்த பொண்ணை குளிப்பாட்டி திருமணம் செய்து வைக்கிறாரு. அழகான திருமண வாழ்க்கை அன்பாகவும் சந்தோஷமாகவும் போயிட்டுருக்கு. அக்பருக்கு அவர் மகள் சந்தோஷமாக இருக்கிறப்பெல்லாம் அவரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். அவங்க மகள் சந்தோஷமாக இருக்கிற சமயத்துலலாம் அவரையே அறியாமல் அவரோட குஷியில் அவரை சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் பொண்ணும் பரிசும் வாரி வழங்குறாரு. அவரோட சந்தோஷம் பார்த்து எல்லா அரசாங்கமே நல்லா இருக்காங்க. நம்ம இளவரசி நல்லா இருந்தால் நம்ம ராஜாவும் நல்லா நீண்ட ஆயுளோட நல்லா இருப்பாருன்னு எல்லாரும் குஷியாக இருக்கிற சமயத்தில் திடீர்னு யாரு கண்ணு பட்டுச்சோ தெரியல, அக்பரோட பொண்ணு வாழ்க்கையில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்துருச்சு. அந்த பிரச்சனையின் காரணமாக இனி அவர் கூட வாழ முடியாதுன்னு சொல்லி இந்த பெண்ணு அக்பரோட அரசுக்கு வந்துடுறாரு. அப்பா, இனி நான் அவரோட வாழ மாட்டேன், எனக்கு இனி அந்த உறவுல நம்பிக்கை இல்லை, நான் இனி போக மாட்டேன்ப்பான்னு பொண்ணு அழுகிறா. கண்ணீரே வராத அந்த கண்ணில் கண்ணீரை பார்த்ததும் இவரோட மனசு தாங்கலை. எப்படி என் பொண்ணோட கண்ணில் கண்ணீர் வர அளவுக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம் அப்படின்னு சொல்லி கோவம் வந்து என்ன பண்ணுறாரு, அவரோட படையில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு, என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது, இன்று மாலை சூரியன் வந்து மறையிறதுக்குள்ளே என் பெண்ணோட கணவரான என் மாப்பிள்ளையை நீங்கள் கைது செய்ய வேண்டும், உடனே எல்லாம் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அவரோட ஆணையை கேட்டபடியே அதே மாதிரி செயலும் பட்டு அவங்களோட மாப்பிள்ளையை வந்து கைது செஞ்சிடுறாங்க. கைது செஞ்சதும் அவனை கொண்டு போய் டெல்லி சிறையில் போய் அடைச்சிருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் பேச்சுக்கு மறுவார்த்தை பேச முடியுமா? அதே மாதிரி சிறைச்சாலையிலையும் ஒரு தனி அறையில் போட்டு அவரை அடைச்சிடுறாங்க. உடனே அக்பருக்கு கோபம் தீந்துருச்சான்னு பார்த்தா இல்லை. மகளை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போது இவருக்கு கோபம் அதிகமாகுது. தான் மக தனியாக இருக்கா, கஷ்டப்படுறாங்கிறது அதிகமாகுது. உடனே என்ன பண்ணுறாரு, இனி இந்த ராஜ்யத்தில் நம்ம அரசாங்கத்தில் என் கண்ணுக்கு தெரிஞ்சு எந்த ஒரு மாப்பிள்ளையும் வீட்டில் இருக்கக்கூடாது, எல்லாத்தையும் பிடிச்சி சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்கிறார். உடனே அவங்க நாட்டில் இருக்கிற சிறையில் அத்தனை பேர்த்தையும் எல்லா வீட்டு மருமகன்களையும் மாப்பிள்ளைகளையும் அடைச்சிடுறாங்க. இதை வந்து சொன்னதுமே கொஞ்சம் சாந்தமாவார்னு பார்த்தா, ஆனால் இன்னமும் அவருக்கு கோபம் தனியில். தான் மருமகனை நினச்சி நினச்சி இன்னும் கோபம் ஆத்திரமும் தலைக்கேறி ஒரு கட்டத்தில் அவர் என்னன்னு சொல்லி சொல்கிறாரு அப்படின்னா, பீர்பாலை அழைச்சிட்டு வாங்க அப்படிங்கிறார். பீர்பாலும் வரார். அரசே உடனடியாக வருமாறு சொன்னீர்களே, சொல்லுங்க, இப்போ என்ன பிரச்சனை அப்படி. என்ன பிரச்சனையா? இந்த நாட்டில் எந்த ஒரு மருமகன்களும் அதாவது மாப்பிள்ளைகளும் உயிரோடு இருக்கக்கூடாது. நாளை காலையில் 9 மணிங்கும்போது எல்லாத்துக்குமே மரண தண்டனை கொடுத்துருக்கணும். எல்லாத்தையும் தூக்கில் ஏற்றுங்க, போய் தூக்கு மேடையை தயார் செய். இருக்கிற அத்தனை மாப்பிள்ளைகளுக்குமே, நம்ம நாட்டில் இருக்கிற அத்தனை மாப்பிள்ளைகளுக்கும் போய் தூக்கு மேடை நீ தயார் செய்யுது வை அப்படின்னு சொல்லி கோபமாக உத்தரவிட்டுறார். இப்படி ஒரு வினோதமான அதிர்ச்சியான தண்டனையை கேட்டதுமே பீர்பாலுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு கணம் சிந்திச்சுட்டு அப்படியே ஆகட்டும் அரசேன்னு சொல்லிட்டு வந்துடுறார். ஊர் முழுசும் வந்து இந்த மாதிரி எல்லாத்து வீட்டு மருமகன்களையும் அனுப்பிச்சு வைங்க, மாப்பிள்ளைகளையும், அவங்களுக்கு மரண தண்டனை, அவங்க பெண் மாப்பிள்ளையோட வாழும்போது இங்கே யாருமே வாழக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. முடி எல்லா மக்களும் குமரி அழுகுறாங்க. ஐயோ, தான் பெண் வந்து நீ தனியாகவே இருக்கணுமே, இப்படி பண்ணுறாங்களே, இதெல்லாம் ஒரு தீர்ப்பா, இதெல்லாம் ஒரு அரசான்னு சொல்லி மக்கள் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அப்போ பீர்பால் சொல்கிறார், யாம் இருக்க பயமேன், நான் இருக்கேன், நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, அப்போல்லாம் எதுவும் நடக்காது. என்னை நம்பி உங்கள் மருமகன்கள் எல்லாத்தையுமே அனுப்பிச்சு வைங்க, மாப்பிள்ளைகள் எல்லாத்துக்குமே அங்கே தூக்கு மேடை தயாராக இருக்குமே தவிர யாருக்கும் எதுவும் ஆகாது, நான் பொறுப்பு அப்படின்னு சொன்னதும் மக்கள் பீர்பாலை நம்பி கண்டிப்பாக அவரோட புத்தி கூர்மைக்கும் அறிவு திறனுக்கும் நல்லது தான் நடக்கும்னு பீர்பாலை நம்பி அனுப்பிச்சு வைக்கிறாங்க. காலையில் மகாராஜா எழுந்ததுமே பீர்பால் சொல்கிறாரு, அரசே அனைத்தும் தயாராக இருக்கிறது, நீங்கள் வருவது மட்டும்தான் பாக்கி, வந்தா சரி, நீங்கள் கொடுத்த ஆணையை நிறைவேற்றிடலாம் அப்படின்னு. ஆஹா, அப்படியா, எல்லாம் தயார், நான் வந்தா முடிஞ்சுதா, சூப்பர் சூப்பர், இந்தா வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அக்பரும் கிளம்பி போறார். அங்கே போனதும் அனைத்து மருமகன்களும் அதாவது மாப்பிள்ளைகளும் அவங்கவுங்க தூக்கு மேடைகிட்ட நிற்கிறத பார்த்துட்டு இவருக்கு அப்படியே ஒரு ஆனந்தம். சபாஷ் பீர்பால் சபாஷ், நான் சொன்னதை சரியா செய்கிற ஒரே ஆள் நீ தான் அந்த அரசாங்கத்துலன்னு சொல்லி ரொம்ப பாராட்டுறார். யார் அங்கே அப்படின்னு கூப்பிட்டு தங்க நாணயங்களும் பொற்காசுகளும் என்னென்ன கொடுக்கணும் எல்லாத்தையும் கொடுக்குறாரு. பீர்பாலுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் மிகுதியில். பீர்பாலும் ரொம்ப ரொம்ப நன்றி அரசே, ரொம்ப நன்றி அரசே அப்படின்னு வாங்கிட்டு பத்திரமா வச்சுக்கிட்டு, ஓகே அடுத்து நம்ம போகணும்ல நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு. அரசரை பார்த்து பீர்பால் சொல்கிறார், சரி அரசே நம்ம அடுத்த கட்டத்துக்கு போவோம் வாருங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் கூட்டிகிட்டு போகிறார். என்ன பீர்பால் நீ என்ன இருக்குது, சரியா 9 மணிக்கு எல்லாத்தையுமே வந்து தூக்கில் போட்டுற வேண்டிதான் அப்படின்னு. அதற்கு முன்னாடி நீங்கள் வந்து உங்களோட இடத்த பார்வையிடணுமே அரசே, உங்களோட சௌகரியம்தான் எங்களுக்கு முதல்ல முக்கியம். உங்களுக்கு எப்பவுமே கலைநயத்தோடு இருக்கிற பொருள்கள் தான் பிடிக்கும். அதனால் உங்களுக்கு மட்டும் வித்தியாசமாக நல்ல கலைநயத்தோடு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அக்பர், ஆஹா இந்த அழகான காட்சியை நான் உட்காந்து பார்க்கறதுக்கு எனக்கு அழகான ஒரு இருக்கை சிம்மாசனம் வந்து கலைநயத்தோட பீர்பால் தயார் செஞ்சுருக்காங்க போது ரொம்ப குஷியாயிட்டு வா பீர்பால் வா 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 அப்படின்னு போகிறார். போனால் தங்கத்திலே ஆன ஒரு தூக்கு மேடையும் அது பக்கத்திலேயே வெள்ளியில் ஆன தூக்கு மேடையும் இருக்குது. அக்பருக்கு அதை பார்த்துட்டு, என்ன பீர்பால் தூக்கு மேடையெல்லாம் இருக்குது, இது என்ன போய் கலைநயம் இருக்குது, சாக போகிற இடத்துல என்ன கலைநயம் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. என்ன அரசை எப்படி கேட்டுட்டீங்க, இந்த தங்கத்தில் இருக்கே இந்த தூக்கு மேடை எவ்வளோ அழகிய வேலைப்பாடுகள்லாம் அமைஞ்சிருக்கு, பொன்னாலே ஆயிருக்கு, அது உங்களுக்கான தூக்கு மேடை. பக்கத்தில் பாருங்க வெள்ளியில் இருக்கு இல்லையா அந்த தூக்கு மேடை எனக்கு. என்ன சொல்கிற அப்படின்னு அக்பர் அதிர்ச்சி ஆகிறார். அரசே, நீங்களே என்னை பாராட்டி பொற்காசுகள் கொடுத்துருக்கீங்க, நீங்கள் சொல்வதை மறுக்காமல் சரியாக மிகச்சரியாக செய்பவன் நான் தான் சொல்லி. அதைத்தான் அரசே நானும் செஞ்சிருக்கேன். நீ என்ன முட்டாளா பீர்பால், எல்லா மாப்பிள்ளைகளுக்கும் தூக்கு மேடை தயார் செய்து 9 மணிக்கு தூக்கில் ஏற்றுன்னு தானே சொன்னேன், எனக்கு எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறார். அரசே, நீங்களும் ஒரு வீட்டிற்கு மருமகன் தான், ஒரு வீட்டுக்கு மாப்பிள்ளை தான், மறந்து விட்டீர்களா? நானும் ஒரு வீட்டிற்கு மாப்பிள்ளை தான். உங்களோட ஆணையை நான் தட்டுவேனா? நீங்க சொல்றபடி தான் நான் செய்வேன். வாருங்கள், நம்ம ரெண்டு பேரும் சரியாக 9 மணிக்கு தூக்குல தொங்கணும் அப்படின்னா அடுத்தது வந்து தண்டனைகள் நிறைவேற்றிடுவாங்க மற்ற மாப்பிள்ளைக்கு. வாருங்கள் அரசே, நான் தயாராக உள்ளேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்பதான் அரசருக்கு தான் எவ்வளோ பெரிய தவறு செய்தோங்கிறது புரிஞ்சுது. யாரோ ஒருவர் செய்த தவறுக்கு ஏதோ ஒரு சின்ன பிரச்சனையை உட்கார வச்சு பேசி சரி செய்யணும். ஒரு அரசராக இருந்துட்டு அதை வந்து தன்னுடைய எமோஷன், தன்னுடைய சென்டிமெண்ட், தன்னோட பாசத்துக்காக மற்றவர்கள் வாழ்க்கையெல்லாம் இழந்துட இவ்வளோ நேரம் நினச்சிட்டோமே, எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு புரிஞ்சு, பீர்பால் வழக்கம் போல நீ என் அறிவு கண்ணை திறந்துட்ட. இனி இது மாதிரி நான் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்காக பெரிய இழப்புகளை நான் சந்திக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் அனைவர்கிட்டையும் வந்து இது வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற பாசத்தை, அரசர் எவ்வளோ பாசமாக இருக்கீங்க, எவ்வளோ ஒற்றுமையாக வாழறீங்கன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டதுக்காக இது விபரீதமான ஒரு பரிசை தான் வச்சோம், நிஜமான ஒரு தூக்கு தண்டனைலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் அனுப்பிச்சி வைக்கிறார். பீர்பால் அரசருக்கு இன்னமும் நெருக்கமான நண்பனாக மாறி போகிறார்.